Hi hello guys, welcome to Vaithegi Media. Friends, இன்றைக்கி நான் வந்து எங்கள் ஃப்ரிட்ஜில் என்னென்னலாம் வச்சுருக்கேன், நான் என்னோடய ஃப்ரிட்ஜை எப்படிலாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து Fridge Tour தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் என்னென்னலாம் வச்சுருக்கிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த கவரை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க உங்ககிட்ட. இந்த கவர் வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து போட்டிருப்பேன். இதோடைய ரேட் பார்த்திங்கன்னா 200 அந்த மாதிரி தான் வருங்க. ஆனால் குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கனாக்கா வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வந்து நம்மளுக்கு அப்படியே எவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது இந்த கவர் பார்க்கும்போது. அதுக்கப்புறமா இதுக்கு வந்து ஒரு ஹேண்ட்லும் கொடுத்துருக்குறாங்க. இது கூட அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுங்க. இப்போ நம்ம வந்து Fridge Tour பார்த்துடலாம், பார்க்கலாமா? இங்கே பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீசருங்க. ஃப்ரீசரில் வந்து நான் எப்பயுமே எதுவுமே வைக்க மாட்டேங்க. தேவைப்பட்டால் நம்ம வந்து ஐஸ் க்யூப்ஸ் மட்டும் நான் ஊற்றி வச்சுக்குவேன். எப்பயாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குதுனாக்கா ஹோம்மேட் ஐஸ்கிரீமுங்க. இந்த ஐஸ்கிரீம் எப்படி சேர்த்துன்னு சொல்லிட்டு நான் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். வேணுன்றவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் வந்து எப்பவுமே ஐஸ்கிரீம் எல்லாம் வீட்லேயே தான் செஞ்சு வச்சுக்குவோம். கடைகளெல்லாம் நாங்கள் வாங்கவே மாட்டோம். எப்போ ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு தோணுதோ அப்போ வந்து நாங்கள் எடுத்து சாப்பிட்டுப்போம். ஃப்ரீசரில் வந்து அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. அடுத்தது இங்கே வாங்க, இந்த பால் வைக்கிற ட்ரேயில் பார்க்கலாம். இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸில் வந்து இந்த சீஸு, பட்டரு அதெல்லாம் வச்சுருப்பேன். ஒரு நிமிஷம் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து சீஸு, அதுக்கப்புறம் பட்டரு அந்த மாதிரிலாம் நான் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் நான் யூஸ் பண்ணிக்குவேன். இந்த ப்ரெட் சாண்ட்விச் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நான் எப்போயுமே வீட்லேயே தாங்க செஞ்சுக்குவேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து என் பையனோட திங்ஸுங்க. ஒன்றுமே இல்லை, சாக்லேட் தான் இதில் இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதில் வந்து என் பையனுக்கு தேவையான சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கி போட்டு வச்சுப்பேன். அவன் ரொம்ப அழுது அடம் பிடிக்கும்போது நான் வந்து ஒரு சாக்லேட் எடுத்து கொடுப்பேன். ஏன்னா அடிக்கடி கடைக்கெல்லாம் இங்கே போக முடியாதுங்க. அதனால் வந்து நான் ஃப்ரிட்ஜிலே வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் பாலுங்க. பால் வந்து நமக்கு எப்போல்லாம் டீக்கு தேவையோ அப்போல்லாம் யூஸ் பண்ணிக்குவேன். இந்த ட்ரேயில் வந்து இவ்வளோ தான், எப்பயுமே வந்து நான் இவ்வளோ தான் வைப்பேன். எக்ஸ்ட்ராலாம் வேறு எதுவுமே நான் இந்த ட்ரேயில் வைக்க மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம இந்த செல்ஃபில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாங்க. இங்கே பாருங்கள், இந்த செல்ஃபில் வந்து இந்த பாக்ஸில் பைனாப்பிள் வச்சுருக்குறேங்க. பைனாப்பிள் வந்து என்னோடய ஃபேவரட். நான் கட் பண்ணி பாதி சாப்பிட்டு பாதி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து என்னென்னா இந்த டூட்டி ஃப்ரூட்டிங்க கேக் செய்கிறதுக்கு என் பையனுக்கு கேக்கெல்லாம் வேணும்னு கேட்டானாக்கா நான் வந்து வீட்லேயே செஞ்சுருவேன். அதனால இந்த டூட்டி ஃப்ரூட்டி வந்து நான் வாங்கி எப்போவுமே வீட்டில் வச்சுப்பேன். செர்ரி, டூட்டி ஃப்ரூட்டி அதெல்லாமே. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸில் என்ன இருக்குதுன்னா மருதாணிங்க. இது வந்து எங்கள் வீட்டில் செடி இருக்குது, அதனால மருதாணி இலை அதிகமாக இருக்கிறப்ப நானே அரைச்சி வச்சுக்குவேன். எனக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து நான் கையில் வச்சுக்குவேங்க, எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ. அதுக்கப்புறம் இது வந்து இங்கே பாருங்கள் தயிருங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது, வீட்லேயே போட்ட தயிர் தாங்க. தயிர் வந்து ஒரு பாக்ஸில் ஊற்றி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் என்னென்னா புதினாங்க. புதினா வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நான் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுக்குவேன். இருங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து புதினா நான் எப்பவுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். நம்மளுக்கு சமையலுக்கு தேவைன்றப்ப அவசரத்துக்கு அப்படி எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த பாக்ஸில் என்ன இருக்குதுன்னா ஒரு மெயினான டிஷ்ஷு தாங்க. ஒரு நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து நெல்லிக்காயில் செஞ்ச நெல்லிக்காய் ஜாம்ங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நான் வந்து ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த மலை நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் செஞ்சது தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானது. உங்ககிட்ட நெல்லிக்காய் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. மாங்காய் ஊறுகாய் தான் நானே வீட்டில் செஞ்சது. டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் கிட்ட இருக்குங்க. நான் வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். ஒரு நிமிஷம் இருங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊறுகாவை பாருங்களேன், ஃபுல்லாக அப்படியே நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சுருக்குறேன். இந்த பாட்டில் ஃபுல்லாக வச்சுருந்தா எல்லாமே காலி ஆயிடுச்சு. இந்த பாட்டிலில் வந்து இதுதான் இருக்குது. அடுத்தது பார்க்கலாம் இருங்க. இதில் வந்து ஆலோவேரா இருக்குது பார்த்தீங்களா. ஆலோவேரா ஜெல்லு வந்து எனக்கு ஃபேஸ் பேக்கு யூஸ் ஆகுங்க. எனக்கு ஃபேஸ் பேக்கு யூஸ் ஆகும். அதனால் இதை வந்து நானே வீட்டில் வந்து ஹோம்மேடாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. நான் வந்து எந்த க்ரீமும் ஃபேஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி வந்து இயற்கையாக தான் ஏதாச்சும் ஒன்று ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணிக்குவேங்க. அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குதுன்னா சட்னி தாங்க இருக்குது. காலையில் அரைச்ச தக்காளி சட்னி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து மில்க் மேடுங்க. நான் வந்து யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பாக்ஸில் போட்டு இதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருவாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக கெட்டும் போகாது, கட்டிப்படாமல் இருக்கோங்க. நம்மளுக்கு அடிக்கடி தேவைப்படுறப்பெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த செல்ஃபில் வந்து இவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் மறுபடியும் அப்படியே எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், அவ்வளோதான். அடுத்தது நம்ம வந்து நெக்ஸ்ட்டு செல்ஃபில் பார்க்கலாம். இது வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் நான் வச்சுக்கிற செல்ஃபுங்க. இதில் நான் வாரத்துக்கு ஒரு முறை எனக்கு என்னென்னலாம் காய்கறி வேணுமோ அது எல்லாமே நான் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். வேணும்னா இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், இதில் வந்து கத்திரிக்காய் இருக்குது. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஜாரில் சாரி இந்த பாக்ஸில் வந்து கத்திரிக்காய் வச்சுருக்கிறேன். நான் வந்து உங்களுக்கு பாக்ஸ் ஓப்பன் பண்ணாமல் அப்படியே காட்டிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதில் வந்து நான் இஞ்சி வச்சுருக்கிறேங்க. இஞ்சி வந்து எப்போவுமே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் வேறு வழியில் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கும் போது என்ன பண்ணுறது, வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல. அதனால் நான் வந்து ஒரு சில டைம்லலாம் இஞ்சி வந்து வச்சுக்குவேன்பா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ்லேயே. அடுத்தது இதில் வந்து இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் வச்சுருக்கிறேன், லேடிஸ் ஃபிங்கர். அடுத்தது இதில் வந்து இங்கே பாருங்கள், கோஸு கேப்சிகம் ரெண்டுமே சேர்த்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக அவரைக்காவும் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அந்த பாக்ஸில் வச்சது போக, அதனால் இதையும் வந்து இதில் வச்சுருக்கிறேன். அடுத்தது இதில் வந்து இங்கே பாருங்கள், முள்ளங்கி வச்சுருக்கிறேன். அடுத்தது வெண்டைக்காய் பாருங்கள், அதிகமாக இருந்ததுனால வெண்டைக்காய் அதில் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சம் முருங்கைக்காவும் போட்டு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பாக்ஸ் எக்ஸ்ட்ரா பிளேஸ் இருந்துச்சுன்னா அதுலேயும் அப்படியே ஷேர் பண்ணி வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இதில் வந்து அவரைக்காய் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து நான் வாரத்துக்கு ஒரு முறை உழவர் சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு வந்து ரேட்டும் அங்கெல்லாம் போய் நம்ம மார்க்கெட்லலாம் போய் வாங்கும்போது நம்மளுக்கு ரேட்டும் கம்மியாக இருக்கும். அதேமாதிரி 1 வீக்கு தேவையான காய்கறி வந்து நம்ம வீட்டில் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து மணி சேவ் பண்ணுறதுக்காக இப்படி தான் வாங்கி வச்சுக்குவேன் வீக்லி ஒன்ஸு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் இந்த செல்ஃபில் வந்து இவ்வளோதான். ஒரு நிமிஷம், ஒரு முடி இருக்குது. இந்த ஷெல்ஃபில் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதில் வந்து இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு செல்ஃபுக்கு வரலாம் வாங்க. இதில் என்னென்னா, ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதில் என்னென்னா ஃப்ரூட்ஸ் வந்து நாங்கள் வீக்லி ஒன்ஸ் வாங்கி வச்சுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம தேவையாக இருக்கிற ஃப்ரூட்ஸ் மட்டும் வெளியே வச்சுக்குவோம். மீதியெல்லாம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாக்கா நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும், வேஸ்ட் ஆகாது சீக்கிரமாக ஃப்ரூட்ஸ் எல்லாம். அதுக்கப்புறம் மாவுங்க, மாவு வந்து நான் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி தான் அரைச்சி வச்சுக்குவேன் வீட்லேயே. கடையிலலாம் வாங்க மாட்டேன் எப்போவுமே. இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே நான் இந்த மாவே தான் யூஸ் பண்ணிக்குவேன். அடுத்தது இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு செல்ஃபில் என்னன்னா அங்கே இது பாருங்க, இதில் வந்து வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கு பாக்ஸ்க்கு வந்து இவ்வளோ தான் பிளேஸ் இருக்குது. ஸோ ஒரே ஒரு பாக்ஸ் வந்து மிச்சம் இருந்துச்சு, கேரட் பாக்ஸு. இது வந்து நான் இதில் வச்சுட்டேன். இங்கே கொஞ்சம் பிளேஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதனால் இதில் வச்சுட்டேன். அடுத்தது இதில் என்ன இருக்குதுன்னா, ஒரு நிமிஷம், இங்கே பாருங்கள், லெமன், கருவேப்பிலை, பச்சை மிளகா. இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக இந்த லெமன் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக யூஸ் பண்ணிடுவேன். இங்கே பாருங்கள், இது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் லேட்டாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தனித்தனியாக இந்த பாக்ஸில் போட்டு வச்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாக்ஸ் கூட நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒர்த்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது.
அடுத்தது இங்கே பாருங்கள், கொத்தமல்லி. கொத்தமல்லியும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வாங்கி நான் க்ளீன் பண்ணி பாக்ஸில் வச்சுக்கிட்டேனாக்கா எனக்கு 1 வீக் வரைக்கும் கெட்டு போகாமல் அழுவி போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து பூவும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நான் வீக்லி ஒன்ஸ் வாங்கி வச்சுக்குவேன். எதுவுமே வந்து நான் அப்பப்பெல்லாம் வாங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்மளுக்கு வந்து மணியும் சேவ் ஆகும். நம்மளுக்கு வீட்டில் இருந்தா இருந்துச்சுன்னா அடிக்கடி எடுத்து செஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து முருங்கைக்கீரையும் வாங்கி நல்லா க்ளீனாக சுத்தம் படுத்தி இந்த மாதிரி கவரில் டைட்டாக கட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு 1 வீக் ஆனாக்கா கூட கெட்டு போகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் முருங்கைக்கீரையும் இப்படி வச்சுக்கிட்டேன். அடுத்தது இங்கே பாருங்க, இது வந்து ஹேர் ஆயிலுக்கு எடுத்துகிட்டு வந்தது. வேப்பலையும் இந்த செம்பருத்தி இலை, இது ரெண்டுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சரி எதுக்காச்சும் யூஸ் ஆகுமே, வேப்பலை சோப்பெல்லாம் செய்யலாம், அதுக்காக யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நான் அது வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செல்ஃபில் வந்து இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு மெயினான ஏரியா, நம்மளுடைய மளிகை பொருள் வச்சுருக்கிறது. அதாவது நான் வந்து மளிகை பொருள் வாங்கிட்டு வரும்போது ரெண்டாக பிரிச்சிருவேன். ஒன்று வந்து இந்த வண்டெல்லாம் உளுந்துரும் பார்த்தீங்களா சீக்கிரமாக, இந்த பருப்பு ஐட்டம்ஸு, மாவு ஐட்டம்ஸு, இதெல்லாமே நான் எப்பயுமே ஃப்ரிட்ஜில் வந்து இந்த இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். எனக்கு வந்து 3 மாதம் ஆனாலும் இது கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஒரு வண்டு ஒரு புழு கூட பிடிக்காது. ஸோ இது வந்து ஒரு டிப்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது பாருங்கள், இதில் வந்து மாவு, அதுக்கப்புறம் இந்த அவல், இது எல்லாமே வந்து பூச்சி பிடிக்கிற ஐட்டமாக தான் இருக்கும். அதனால் இது எல்லாமே வந்து நான் இதில் வச்சுக்குவேன். இங்கே பாருங்கள், இங்கே தெரியுதா, கோதுமை மாவு, இது பாசிப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாமே வந்து நான் இதில் வச்சுக்கிட்டேன்னா எனக்கு வந்து நான் யூஸ் பண்ணலனாக்கா கூட எனக்கு அப்படியே இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து நம்ம காய்கறி யூஸ் பண்ணுறதுக்கு இதுதான் யூஸ் பண்ணுவாங்க, காய்கறி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு. ஆனால் நான் வந்து இதை இந்த மாதிரி மளிகை சாமான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக வச்சுக்கிட்டேன். அடுத்தது இங்கே வாங்க, இந்த டோர் பக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இங்கே பாருங்கள், நெல்லிக்காய் வந்து ஒரு 2 வச்சுருக்கிறேன். எனக்கு எப்போ சாப்பிடணும்னு தோணுதோ அப்போ வந்து நான் எடுத்து சாப்பிட்டுக்குவேன். அடுத்தது இந்த ஜாமு. இதில் என்ன இருக்குதுனாக்கா, இந்த வந்து நம்ம கேக் செய்யும்போது வெண்ணிலா எசன்ஸு, ரோஸ் மில்க்குது, அந்த எசன்ஸ் அதெல்லாம் இருக்குல்ல, அது சும்மா எதுக்காச்சும் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கேன். எப்பயுமே எல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். அடுத்தது இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து மெயினானது வந்து சுண்ணாம்பு. சுண்ணாம்பு வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஏதாச்சும் ஒரு வண்டு கிண்டு கடிச்சிச்சுன்னா கூட அந்த இடத்துல சுண்ணாம்பு வச்சோன்னாக்கா சரியாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இது வந்து இங்கே பாருங்கள், குங்குமப்பூ. குங்குமப்பூ வந்து சாஃப்ரான் நம்மளுக்கு வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்யும்போது யூஸ் ஆகும். அடுத்தது இந்த கவரில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒன்றுமே இல்லைங்க, பட்டை லவங்கம் தான் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அது கவரில் வச்சு இங்கே வச்சுருக்கிறேன். அடுத்தது இங்கே பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னாக்கா சாஸு, சோயா சாஸு, அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸு, சில்லி சாஸு, இதெல்லாம் வந்து இந்த நூடுல்ஸ் எல்லாம் செய்யும்போது யூஸ் பண்ணிக்குவேன். அடுத்தது இங்கே பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னாக்கா நன்னாரி சர்பத்து, அப்புறம் சோடா, இதெல்லாம் வந்து அடிக்கடியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம், எப்பயாச்சும் ஒரு முறை தான் யூஸ் பண்ணிக்குவோம். இது வந்து கடலப்பருப்பு ஃப்ரெண்ட்ஸ். கடலப்பருப்பு எப்பயுமே நீங்கள் என்ன தான் ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணாக்கா கூட சீக்கிரமாக வண்டு விழுந்துடும். அதனால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வண்டே உழுகாது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இது என்னென்னா பாக்கு. யாராச்சும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வெத்தலை அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் நான்வெஜ் செய்யும்போது போடுவோம்ல அது. இது வந்து ஒரிகானோ, ஏதாச்சும் பீஸா அந்த மாதிரிலாம் செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இதில் வந்து கசகசா கொட்டி வச்சுப்பேன். ஆனால் அது காலி ஆயிடுச்சு. கசகசா கூட நம்ம வெளியே வச்சாக்கா சீக்கிரமாக பூச்சி பிடிச்சிடுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். அடுத்தது இது வந்து இது எல்லாமே வந்து கேக் செய்கிற ஐட்டம்ஸு, கஸ்டர்ட் பவுட்ரு, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு அப்படியே வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்ப்பேன் டேட்டு, எக்ஸ்பைரி டேட்டு இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணுவேன், இல்லைனா தூக்கி போட்டுருவேன். இது வந்து இங்கே பாருங்கள் சென்னா மசாலா. இதெல்லாம் வந்து அவ்வளோவாலாம் யூஸ் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயாச்சும் ஒரு முறை தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் பாருங்கள் baking powder, cocoa powder எல்லாமே நான் வீட்டிலே வாங்கி ரெடியாக வச்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைக்கு ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கணுன்னாக்கா நான் வந்து செஞ்சு கொடுத்துக்குவேன். பேக்கிங் சோடா அது. அதுக்கப்புறம் ஜெல்லி பவுடர், இது கூட வேணும்னாக்கா நம்ம வந்து வீட்டிலே கூட ஜெல்லி செஞ்சு கொடுத்துக்கலாம் குழந்தைங்களுக்கு. எதுவுமே எல்லாம் வந்து கடையிலலாம் வந்து சரியாக செஞ்சு கொடுக்க மாட்டாங்களா, அதனால நான் வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துக்கலாம். அடுத்தது இது என்னென்னா வினிகர். வினிகர் வந்து நம்மளுக்கு எப்பயுமே யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வினிகர் தேவைப்படும்னு சொல்லிட்டு வினிகர் வச்சுருக்கேன். ஒரு குட்டி பாட்டிலில் வந்து மைனஸ் வச்சுருக்கிறேன். ஏதாவது நம்மளுக்கு ப்ரெட்டுக்கெல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி எங்களுக்கு தான், குழந்தைங்களுக்கெல்லாம் இல்லை. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம Fridge Tour வந்து இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜ் வந்து இவ்வளோ தான். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி நான் ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.